ஒரு கண்ணு வரவ கண் மகாராச வாரா உன்ன வச்சு பார்க்க நீ பொண்ண வைக்கும் சிங்க மண்ணு எங்க மண்ணு தந்துவே.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா mani madhu. mani madhuக்கு நீண்ட நாள் கழித்து இப்போ ஒரு அழகான ஒரு குழந்தை பிறந்துட்டு, ஓகேங்களா. பல கஷ்டத்தை தாண்டி இப்போ ஒரு அழகான ஒரு குழந்தை பிறந்துட்டு. ஸோ அது என்ன குழந்தைன்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் ரிவீல் பண்ணலை. யூடியூப்பில் ஏன் வீடியோ போடலைன்னு சொல்லிட்டு தான் தெரில. இப்போ வேறு ஒரு கப்புள்ஸாக இருந்தான்னா என்ன குழந்தை, அப்புறம் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பாங்க, ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து ஒரு வீடியோஸ் கூட யூடியூப்பில் வராதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ போடுறாங்க. பட் எதுவுமே அவங்க ஓன் வாய்ஸில் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஓகேங்களா. அந்த வகையில் இப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு வந்து அவங்கள ஆரத்தி எடுக்கிற ஒரு வீடியோ தான் இப்போ போட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் இப்போ செம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.